தமிழர் கண்ணோட்டம் வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. வருகின்ற இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று திருச்சி உறையூரில் உள்ள காந்திமதி அம்மை உடனுறை ஐவண்ணநாதர் திருக்கோயில் குடமுழுக்கு நடைபெற இருக்கிறது. அதாவது பஞ்சவர்ண சாமி கோயில்னு சொல்லுவாங்க. அங்கே அந்த திருக்கோயில் குடமுழுக்கு என்பது நடக்க இருக்கிறது. அதில் நம்முடைய தெய்வத்தமிழ் பேரவை அந்த கோயிலில் திருக்குடமுழுக்கு தமிழில் நடைபெற வேண்டும் என்று நாம் அங்கே சென்று மனு கொடுத்துருக்கோம். இணை ஆணையரை பார்த்து கொடுத்துருக்கோம். நம்ம செயல் அலுவலர் அந்த அம்மாவை பார்த்து கொடுத்துருக்கோம். அவங்களும் பெருமுயற்சி செய்து நம்ம செய்வோம், சிறப்பாக செய்வோம் என்று சொல்லியிருக்காங்க. இப்போ நாம் கேட்கறதெல்லாம் தொடர்ந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதில் தஞ்சாவூர் தஞ்சை பெரிய கோயில் குடமுழுக்கு நடந்தது. தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கோயிலினுடைய கலசத்தில் தமிழ் ஒலித்தது என்று ஊடகங்கள் பெருமிதமாக அதை வெளியிட்டார்கள். அவ்வளவு சிறப்பாக நடந்தது. அங்கே வந்த பக்தர்களெல்லாம் மிகச்சிறப்பாக அந்த தமிழ் மந்திரம் ஒலித்ததை பார்த்து பரவசமடைந்து பூரித்து போனார்கள். அவ்வளவு பெரிய உற்சாகம் அந்த தமிழ் மக்களுக்கு. தமிழில் மந்திரம் ஒலிப்பதை பார்த்து அவ்வளவு உற்சாகம். அடுத்தது ப இந்த கரூரில் பசுபதீஸ்வரர் ஆலயம், அதாவது ஆனிரையப்பர் கோயில்னு சொல்றது தமிழில், அது பசுபதீஸ்வரர் ஆலயம் என்று மாற்றப்பட்டிருக்கு. இப்படி பல கோயில்கள் தமிழ் பேரெல்லாம் சமஸ்கிருத பேராக மாற்றப்பட்டிருக்கு. அது ஒரு பக்கம். ஆனால் நம்ம இப்போ தமிழில் ஏன் குடமுழுக்கு செய்ய சொல்கிறோம்? கருவறை சாலை, கருவறை மந்திரம், வேள்வி சாலையினுடைய பூசை எல்லாம் தமிழில் நடத்தணும் ஏன் சொல்கிறோம்? காலங்காலமாக இந்த தமிழ் அர்ச்சனை என்பதுதான், வழிபாடு என்பதுதான் நடந்திருக்கு. இடையில் வந்ததான் இப்போ அந்த சமஸ்கிருதம்லாம் இடையில் வந்தது. இது இடையில புகுத்தப்பட்டது. இதை முதல்ல தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் தமிழ் தெய்வத்தமிழ் பேரவையினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஐயா பெ மணியரசன், அதில் உள்ள செயற்குழு உறுப்பினர்கள் அடியார்கள் சித்தர் மூங்கில் அடியார், சிம்மம் சத்யபாமா அம்மையார், ஐயா குச்சனூர் கிழார், மோகனசுந்தரம் அடிகள், சிவ வடிவேலன் போன்றவர்களெல்லாம் இன்னும் பல்வேறு அடியார்கள்லாம் சேர்ந்து தமிழில் குடமுழுக்கு, தமிழில் வேள்விச்சாலை பூசை, தமிழில் கருவறை அர்ச்சனை எல்லாமே தமிழில் நடத்தணும்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தி நம்ம நீதிமன்றத்துக்கும் போயிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதுலேயே இந்த இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல தான் மதுரையில் அந்த இது உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை மிகச்சிறப்பான ஒரு தீர்ப்பை வழங்கியது. அதில் தமிழில்தான் குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும், கருவறை அர்ச்சனையாக இருந்தாலும் சரி, வேள்விச்சாலை பூசையாக இருந்தாலும் சரி, தமிழில் தான் நடத்தப்படணும்னு சொன்னாங்க. அதில் சில அந்த வாதங்களில் எங்களுக்கு பாரம்பரியமாக பாரம்பரியமாக சமஸ்கிருதத்தில் இப்படி தான் நடத்தியிருக்கோம், அப்படி தான் நடத்தியிருக்கோம், இதுதான் ஆகம விதி, இப்படி இப்படிலாம் பேசுவாங்க இல்லையா? அதெல்லாம் அப்புறம் கேட்டுட்டு சரி அதுவும் நடத்தி சமஸ்கிருதத்திலே நடத்தட்டும், ஆனால் சம அளவில் சரிபாதி தமிழில் நடத்தியே ஆக வேண்டும் என்று அந்த தீர்ப்பு மிக தெளிவாக கொடுத்திருக்கிறார்கள். அப்ப அந்த தீர்ப்புப்படி நாம் ஒவ்வொரு இந்து சமய அறநிலையத்துறை கோயில்களிலெல்லாம் தமிழில் நடத்த வேண்டும், சம அளவில் தமிழில் நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். ஒரு சில இடங்களில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதில் தஞ்சை பெரிய கோயில் முக முகாமையாக நடைபெற்றது. அப்புறம் ஆணிரையப்பர் கோயில் கரூர் அதில் நடைபெற்றது. இங்கே விருத்தகிரீஸ்வரர்னு சொல்கிறாங்களே பழமலைநாதர், அது தமிழில் பழமலைநாதர், அது திருமுதுகுன்றம், அதாவது விருத்தாச்சலத்தில் இருக்குது. அங்கேயும் நம்முடைய தெய்வத்தமிழ் பேரவை அன்பர்கள் கோபுர கலசம் வரைக்கும் போய் தமிழ் அதில் ஒலித்தது. இப்படி பல இடங்கள்ல. அப்புறம் ப பழனி முருகன் கோயிலில் அதில் ஒரு சில சிக்கல்கள், அங்கே நாம் மிகப்பெரிய தெய்வத்தமிழ் பேரவை மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தினோம். இப்பொழுது இந்த உறையூர் சமயபுரம் மாரியம்மன் கோயில்லையும் நாம் முறையிட்டு தமிழில் நடத்துவதற்கு பெருமுயற்சி எடுத்து அதில் ஓரளவுக்கு வெற்றி கண்டோம். அப்புறம் வெக்காளியம்மன் கோயில்லையும் அது மாதிரி நடந்தது. இப்போ இந்த உறையூர் ஐவண்ணநாதர் கோயில் நடக்க இருக்கு, இருபதாம் தேதி நடக்க இருக்கு. இதை நாம் போய் நம்ம தெய்வத்தமிழ் பேரவையினுடைய திருச்சி மாவட்ட அமைப்பாளர் ராமராசு அவர்கள் அவர்களுடைய தலைமையில் தான் அங்கே போய் நம்ம எல்லா தெய்வத்தமிழ் பேரவையினுடைய அன்பர்கள்லாம் போய் மனு கொடுத்துருக்கோம். அந்த அம்மா செயல் அலுவலர் மிக சிறப்பாக நடத்தலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்களை மரியாதையோடு வரவேற்று எங்களுக்கு உரியவாறு பதிலளித்தார்கள். அது மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கள் மேலதிகாரிகளிடம் பேசி தமிழில் அந்த அழைப்புதலை அடிக்க செய்திருக்கிறார்கள். அதற்கும் அவர்களுக்கு நாம் நன்றி கூறிக்கொள்வோம். இதுதான் முறை. தமிழில் அந்த குடமுழுக்கு அழைப்புதல் அடிக்க வேண்டும், தமிழில் தான் குடமுழுக்கு நடத்த வேண்டும். இது தமிழ்நாட்டினுடைய கோயில், திருக்கோயில்கள் தமிழ்நாட்டில் தமிழர்கள் கட்டியது, தமிழ் மன்னர்கள் கட்டியது.
இதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தமிழ் மக்கள் இதை புரிந்து கொண்டு எல்லா இடங்களிலும் தமிழில் குடமுழுக்கு நடத்தப்பட வேண்டும், தமிழில் கருவறை அர்ச்சனை நடத்தப்பட வேண்டும், வேள்விகள் நடத்துகிற அந்த வேள்வி சாலைகளை தமிழில் அந்த பூசைகளை நடத்துங்கள் என்று கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தமிழர்களுக்கு உரிய பொதுவான ஒரு வலையொலி என்ற ஏற்பிசையோடு இதை விரும்பக்கூடிய வகையில், ஏற்கக்கூடிய வகையில் சப்ஸ்கிரைப் செய்து இணையுங்கள்.